ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு கிலோ கிட்ட மாங்காய் கொண்டாந்து கொடுத்தாங்க. மாங்காயை கண்டாலே மயக்கம் வந்துடும் எனக்கு. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு மாங்காய். அதனால் நான் பழுக்க வச்சு சாப்பிட்லாங்கிற ஐடியாவில் ரெண்டு மூணு மாங்காயை மட்டும் வெளியே எடுத்து சமைக்கிறதுக்கு வச்சுட்டு மீதி மாங்காயை ஃபுல்லாக அரிசி மூட்டைக்குள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அரிசி மூட்டைக்குள்ளே வச்சா மாங்காய் பழுத்துரும் டக்குன்னு. மரம் வளர்க்க ஆசைப்பட்டு டெய்லி விதையை நோண்டி பார்த்த கதையாக நான் அரிசி மூட்டைக்குள்ளே வச்ச மாங்காவை டெய்லி எடுத்து எடுத்து பார்த்தேன். சடனாக எடுத்து பார்க்கும்போது ரெண்டு மாங்காய் அணுங்கி இருந்துச்சு. என்னடா ரெண்டு மாங்காய் அணுங்கிருச்சே, ச சமைக்கவும் இல்லை, இப்படி இப்போ வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொன்னார், தூக்கி போட்டுரு, இனிமேல் அணுங்கி போனதை வச்சிருந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னார். அழுகுனதை வச்சு அல்வாவா பண்ண முடியும் அப்படின்ட்டு சரின்னு சொல்லி ரெண்டு மாங்காயும் தூக்கி வச்சுட்டேன். அதை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி மறுநாள் பார்த்தா அடுத்து நாலு மாங்காய் அப்படி இருந்துச்சு. அடுத்தடுத்து நாலு மாங்காய் அப்படியே அணுங்கி போயிருந்துச்சு. எனக்கு அப்படியே தலையே சுற்றிருச்சு. என்னடா ஆசை ஆசையாக வச்சுருந்தோம், இப்படி நேற்று ரெண்டு மாங்காய் இன்னைக்கு நாலு மாங்காய் அப்படி அணுங்கிருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் அப்படி தான் இருந்துச்சு. நல்லா பழுத்து லைட் மஞ்சள் கலரில் வந்துட்டு எல்லாம் அணுங்கி போச்சு. என்ன ரீசன் பார்த்தா ஃபஸ்ட்டு மாங்காய் வந்து அடிபட்டிருக்கு. நான் அதை யோ நோட் பண்ணாமல் கொண்டு போய் ஆர்வ கோளாறுல கொண்டு போய் அரிசி மூட்டைக்குள்ளே வச்சுட்டேன். அது ஒன்று. ரெண்டாவது மாங்காய் வந்து முத்துன மாங்காய் இல்லை. ரெண்டாவது முத்துன மாங்காய் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் பிஞ்சு மாங்காயாக இருந்திருக்கு. அதனால் அது வந்து அணுங்கிருச்சு. மொத்தம் எட்டு மாங்காய் கிட்ட அணுங்கி கீழே தான் போட்டோம். அவ்வளோ வேஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கே மனசு கஷ்டமாக போச்சு. சமைச்சு சாப்பிட்ருந்தாலும் ஒரு மாதிரி மனசு நிறைவாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஊறுகாய் போட்டிருந்தாலும் வச்சு வச்சு சாப்பிட்ருந்துருக்கலாம். நான் பழுக்க வைக்கிறேன்னு என் ஆர்வ கோளாறுல மண்ணள்ளி போட்டு இப்படி அம்புட்டு மாங்காயும் வேஸ்ட் பண்ணிட்டேனேன்னு ரொம்ப ஃபீலாக ஃபீலிங்காக இருந்துச்சு. இலவு காத்த கிளி மாதிரி என் கதை ஆயிடுச்சு. இந்த மாங்காய்க்காண்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்படி அணுங்கி எல்லாம் வேஸ்ட்டாக கீழே போடுற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஊறுகாயாச்சும் போட்டிருக்கலாம். கடைசியில் மூணு மாங்காய் தான் இருக்குது. அந்த மூணு மாங்காயாச்சும் பழுக்குதா என்னன்னு தெரில, இப்படி அணுங்கி வேஸ்ட்டாக போதா என்னன்னு தெரில. பார்க்கலாம். நீங்களும் என்ன மாதிரி மாங்காயை பழுக்க வைக்கிறேன்னு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லா மாங்காய் முத்துன மாங்காயான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதோடையும் அடிபட்டிருக்கா என்னங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடிபட்டுருந்துச்சுன்னா அது அணுங்கி வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி பிஞ்சு மாங்காயாக இருந்தால் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நல்லா நோட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதா இல்லை ஊறுகாய் போடுறதா நான் பழுக்க வைக்கிறதான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி நீங்களும் மாங்காயை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ விட்டோம்னா அடுத்து ஒன் இயர் வெயிட் பண்ணுறாப்புல இருக்கும் மாம்பழத்துக்காண்டி. எனக்கு மாம்பழம்னா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் வேஸ்ட் பண்ணதை நினச்சா தான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம கையில் இருக்கிறப்ப அருமை தெரியாது, கையை விட்டு போனதுக்கப்புறம் தான் அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள்ல, அது மாதிரி இந்த மாங்காய் அணுங்கி போனதுக்கப்புறம் தான் இப்போ யோசிக்க ஒவ்வொன்றா யோசிக்க தோணுது. ஏன்னா ஒன்று ஊறுகாய் போட்டிருக்கலாம், இல்லைனா சமைச்சிருக்கலாம், இல்லைனா இந்த ஜாம் மாதிரி ஆன்டி கிட்ஸ்லாம் போட்டு சாப்பிடுவாங்கள்ல அந்த மாதிரி பண்ணியிருக்கலாங்கிற ஐடியாலாம் இப்போ தான் புதுசு புதுசாக வருது. சரி மன உளைச்சலை உண்டாக்க வேணாமேன்னு நினச்சிட்டு அப்படியே தூக்கி கீழே தான் கொட்டினேன். வேறு வழி இல்லைல்ல. லாஸ்ட்டு அந்த மூணு மாம்பழம் தான் மிஞ்சிருக்கு. Thanks for வாட்சிங். பாய்.